500, 510, 550, 600, 600 செய்யுது. அடுத்து கொடுவாயெல்லாம் இருக்கு. அந்த வாயில கொட்டி கொடு, வாயில கொட்டி கொடு, வாயில கொட்டி கொடு. அடுத்து வெள்ளை சாக்கெல்லாம் பத்தியா? அடுத்து தாஜிது.
சும்மா நிக்கிறாளே, ஏங்க இடத்த மறைக்கிறீங்க? கொஞ்சம் விடுங்க.
செங்கனிப்பா, செங்கனியா. 600 ரூபாய்க்கு 600 ரூபா, 610, 620, 650, 660, 670, 680, 690, 700, 700 ரூபா கணக்கு பிள்ளை. கணக்கு பத்தி வாயில கொட்டி விடு. கணக்கு பிள்ளை பச்சையில எடுக்கிறது இல்ல, பயப்படாம.
பயப்படு, பயப்படு, பயப்படு.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150, 150 ரூபா. ஏ, சரி, 150 ரூபா சொன்னேன். அதுல என்ன? கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150, 150.
வாங்க, வாங்க.
130 ஏச்சுக்கு. 130 இல்லையா? 130 ஏச்சு. ஒரு மாசம் முன்னாடி காசு கொடுக்கணும். அப்படியா?
ராமு.
கேளுங்க, 70 ரூபாய்ங்க, 70 ரூபா, 50 ரூபா இருக்குங்க. 50 ரூபா ஏச்சு.
ராமு, ராமு.
ஏங்க வேற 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 எதுவும் எடுத்துட்டு வாங்க போ. வேற இன்னொரு சாக்கு இருந்தா எடுங்க. எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710 இருக்கு தம்பி வரேன். 710, 720, 730, 740, 750, 760, 800, 810, 820, 850, 900, 910, 950, 950 ரூபா கனி. பையன் பிடிக்கிறேன். இந்தா, மாப்பிள, இது நீ எடுத்துக்க, உங்களுக்கு வேணாம். அடுத்து வந்து ஹக்கீமு. ஐயா, செங்கனி நேரம், தனி செங்கனி நேரம். கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 410, 420, 430, 450, 450 ரூபா, 450, 460, 470, 480, 490, 500, 510, 520, 520, 530, 550, 550 நம்ம இது செய்யுது. இந்தா, வாயில கொட்டி கொடு, வாயில கொட்டி கொடு. 550. அவர்லாம் கடைசியா தான் போவாரு. அடுத்து பாக்கியம் தான். இப்படியா தலஞ்சாப்பா, தலஞ்சாப்பா. கேளுங்க, 80 ரூபாய்ங்க, 80 ரூபா, 80, 70 ரூபாய்ங்க, 70 ரூபா, 70, சின்ன தம்பி. இதுக்கு மட்டும் ஆள் சொல்லிருக்கேன், 70. பத்து பைய கொடுங்க, நீ காலையில பின்னி விட்டுறாதீங்க. முடியாது. கேளுங்க, 100 ரூபாய்ங்க, 100 ரூபா, 110, 100 ரூபா, நீங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. ஆ?
சுரேஷ்.
100 ரூபா சுரேஷ். இதுக்கு ஒரு ஆளா தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வரட்டும், வாங்க. அடுத்து ஹக்கீம் தான். கேளுங்க, 100 ரூபாய், 100 ரூபா, 100, 100 ரூபா, 100 ரூபா ஆனந்து, 100 ரூபா தான், 100 ரூபா ஆனந்து.
ஆனந்த் 100.
ஏ, உன்ட்ட எந்த கமிஷன் நாங்கள் எடுக்க போறது இல்ல. நீ பார்த்து தைரியம் எடுக்கலாம், பச்சி எடுக்க போறது இல்ல. கேளுங்க, 20 ரூபாய், 20 ரூபா, 20.
சாக்கு வருது, சாக்கு வருது.
20 ரூபா. சின்ன தம்பி. அப்பா, அது கூட 20 ரூபா, சின்ன தம்பி.
ஏன்?
அப்படியா, செங்கனி.
எடுத்தா உங்களுக்கு தான் பப்ளிசிட்டி.
கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 410, 420, 430, 430, 440, 440 ரூபா, 440, 450. கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450, 450 வாங்க.
450 அப்பாஸ் போட்டது.
வேற என்ன?
கண்ணன்.
கண்ணன் 450. ஆமா, அப்ப பையன் கொடுங்க. கேளுங்க, 100 ரூபாய், 100 ரூபா, 100, 100 ரூபா, 80 ரூபாய்ங்க, 80 ரூபா, 80, 70 ரூபா ராஜு, 70 ராஜு. அசலம் சாக்கு இல்ல. இந்த கண்ணன் ரக்கம் சாக்கு ஏமா வாங்க.
ஓடுங்கப்பா டக்கு டக்கு.
அந்த கூடையில கொட்டிட்டாங்க.
சாக்கோட எடுத்து கொடுங்களேன். இப்படி நிக்கிறீங்க?
என்ன எல்லாருமே ஏன் பின்னாடி நிக்கிறது? என்ன விஷயமா?
ஆ? பக்கத்துல நிக்கிறாலே சாக்கள் எடுத்து கொடுக்கல.
ஏன் பின்னாடி நிக்கிறது?
இந்தா இந்தா இந்தா.
என்ன விஷயமா நிக்கிறீங்க?
இந்த அந்த விட்றாங்கிட்டு
இந்தாங்க.
சூர்யா சார்.
நீங்க வந்து எஸ் அப்பாஸ் போட்டுக்கிறீங்க. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 300, 310, 320, 320, 330, 330 ரூபா. ஏ ஆச்சு, ஏ ஆச்சு. கொட்டி சாக்கத்தா கொட்டி விடு, கொட்டி விடு, கொட்டி விடு.
என்ன?
தட்டி விடு.
இந்த சாக்கு போடுங்க.
ரொக்கம் வாங்க, ரொக்கம்லாம் இங்கிட்டு வாங்க.
அடுத்து சாவல் அண்ணன் இப்படியா தலைஞ்சா, இப்படியா தலைஞ்சா பேசுறேன். இந்த ரெண்டு தலைஞ்சு தான் கூடுறேன். கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200, 210, 220, 230, 240, 240. நீரா அண்ணன் இப்படியா கலாய கலாய. கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 710, 720, 730, 740, 750, 760, 770, 800, 810, 820, 830, 840, 850, 860, 870, 880, 900, 910, 910. நீளம் அண்ணன் போய் கொடுப்பா. 900 நீளம் அண்ணன் 900 தான் போட்டுருக்கேன்.
எல்லாரும் விடு, எல்லாரும் விடு.
இப்படியா ஆளை பாரு, ஆளை பாரு. கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720, 730, 740, 750, 760, 800, 800 ரூபா கனி ஒரு சாக்கு எடுங்க மாப்பிள்ள.
உரைக்கிறது இருக்கிற அந்த மாதிரி ஆளுங்க.
800 ரூபா கனி போடுங்க அண்ணே. ஆ போடுங்க, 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 பார்த்துக்குவோம். கேளுங்க, 1000 ரூபாய் கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1020 ரூபா, 1020. கேளுங்க, 900 ரூபாய் கேளுங்க, 900 ரூபா, 910, 920, 950, 960, 970, 1000, 1000 ரூபா. என்ன பேர் சொல்லுங்க? ஆ ராஜு, ராஜு ரொத்தம் சொல்லிக்கிறீங்க. 1000 ரூபா. பாக்கெட் அதுக்குங்க.
சாக்கு எடுத்து கொடுங்கப்பா.
மாப்பிள்ள சாக்கு தாங்க.
சாக்குனாலே நேரம் ஆகுது.
ஆ, டக்கு டக்குன்னு போட்டால் தானே.
ரெண்டு சாக்கை கூட கொண்டு வந்தேன்.
எத்தனை ஆறு சாக்கு போட்டேனே.
பத்தாது, 10 சாக்கு போடுங்க.
இந்த கண்ணன் யாரு? அடுத்து ஞாபகம் வேண்டாம். கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 410, 420, 420 ரூபா, 420, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 400, 400 ரூபா. இல்லப்பா, நல்ல கண்டுப்பா இதெல்லாம். கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 400, 400.
350 ரூபா.
இந்தப்பா இல்ல, 350 வராது. கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 360, 370, 380, 380 ரூபா, 380 ரூபா. ஏயாச்சு. கொட்டி விடு, கொட்டி விடு.
7 கிலோ இருக்குதுண்ணே. அடுத்து காசியார் அண்ணே. பிரியா பச்சை கணாய பாரு, பச்சை கணாய. கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 450, 500, 510, 520, 550, 550 ரூபா, 550, 560, 570, 600 கனி. அதுல ஊத்துங்க, எல்லாத்தையும் ஒரே இதில் ஊத்துங்க. எல்லாம் சட்டியில் போட்டு கரைச்சா எல்லாம் சரியா வந்துடும். பிரியா பிரியா முரல் எல்லாம் கிடக்கு. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 280. பையன் தூக்கி கொட்டி விடு. பேர சொல்லுங்க.
சுரேஷ், சுரேஷ்.
சுரேஷ்.
ஆமா.
சொல்லுங்க மச்சான் பேர. கேளுங்க, 400 ரூபாய்ங்க, 400 ரூபா, 410, 420, 420, 430, 430, 440, 450, 460, 500, 500, 510, 520, 530, 540, 550, 560, 600 ரூபா. பேரை சொல்லுங்க. இதுல நாங்க எதுவுமே எடுக்கிறதில்ல உங்களுக்கு. அப்படியே தான் உங்களுக்கு எதுவுமே இல்லை. கத்துறது தான் தண்டவாளி.
பாலாஜி 600.
600 ரூபா பாலாஜி. கேளுங்க, 70 ரூபாய்ங்க, 70 ரூபா, 70. கேளுங்க, 50 ரூபாய்ங்க, 50 ரூபா, 50.
சின்ன தம்பி.
சின்ன தம்பி நிக்கிறாப்புல, நிக்கிறாப்புல. இந்தா அங்க இங்கிட்டு பாரு, பாரு, குறுக்கு சந்தில பார்க்க முடியல இப்ப அவரை. ஒரு ஆளை பாரு, ஆளை பாரு, ஆளை பார்த்துக்கிறீங்க. கடைசி நாள். கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720, 730, 750, 760, 800, 810, 820, 830, 840, 850, 850. பேர் சொல்லுங்கண்ணே. ராஜு 850.
ராஜு, ராஜு 850.
சரி, சாக்கா கிடக்கு, எடுங்க எடுங்க. 850 ராஜு. பையன் கொடுங்க.
உட்காந்து ராஜு அவன்.
ஐயா ரொக்கம் போடுங்கப்பா.
ராஜு, ராஜு.
ராஜு.
ஆமாம், லேசாக துளிச்சா போதும்.
கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 200, 200 ரூபா.
லேசாக துளிச்சிட்டா போதும்.
பேர் சொல்லுங்க.
அப்புறம் சண்டை விட முடியாது.
200 ரூபா கொத்தமல்லி காடு.
போடுறா போடுறா, அப்படியே போடுறா.
கொட்டப்படாது இருந்தாலும் காலைல. 200 ரூபா கொத்தமல்லி காடு.
அது போடுறா, அது போடுறா.
வச்சுக்கடா.
அடுத்து பேர் என்ன?
ஏய், தாளஞ்சிரா போற.
நைனா போடுங்க.
அடுத்து நெய்னா முகமது.
மெயினா மெயினா போடுங்க.
நெய்னாரு. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150, 160, 170, 170 ரூபா. மீரா, நீ ஒரு வியாபாரிக்கு நிக்கிற இடத்துல நின்று இருக்கிற. சார், ராஜு வந்து எட்டி பார்த்துட்டு ஓட்டாப்ல, ஆள் இடம் இல்லாம. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150, 150 ரூபா. என்ன பேர சொல்லுங்கண்ணே.
சுரேஷ், சுரேஷ்.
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 பிரியா கிளிமீன், ஓடியா கிளிமீன்.
180-ஆ?
150.
150 சுரேஷ். மெயினார் போட்டது.
பிரியா கிளிமீன் வாங்குறாரு. 50, 50. எங்க நீ என்ன கிளிமீன்?
ஏய் சுரேஷ் எழுதிய.
ஆ ஓகே. கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 200 ரூபா செய்யுது. அதே செய்யதான், ஒரே பாட்டி தான் எல்லாம். நம்ம ரெகுலர் கஸ்டமர் அவரு. கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 260, 270, 280, 290, 290, 300 ரூபா எடுங்கண்ணே.
300 ரூபா.
300 ரூபா திருப்புனவாசல்.
பயப்படி பயப்படி.
இதெல்லாம் பச்சை எடுக்காம உங்களுக்கு சிஸ்டத்தை கொண்டு வந்தாச்சு. 100 ரூபா எடுங்க, 100 ரூபா கணக்கப்புல, 100 ரூபா கணக்கப்புல.
கேட்டையில வார்த்தை விட்டு போறானோ.
போய் எல்லாத்தையும் சொல்லுங்க, பட்டி எடுக்க மாட்டாங்க, எல்லாரும் முத்துக்கிடாக்கு வாங்கன்ட்டு.
ஏய், கழுத்துல வந்து கிடக்கு.
வர பயந்து போய் நிக்கிறாங்க எல்லாரும். பார்த்து எடுங்க, நல்லா எடுத்து போடுங்க. கையை கட்டி இருக்கு.
கேளுங்க, 150 ரூபா இருக்கு, 150 ரூபா, 160, 170, 180, 200, 200 ரூபா பேர் சொல்லுங்க.
சுரேஷ் சுரேஷ்
200 ரூபா சுரேஷ்.
இதுல இன்னொரு கதை ஒண்ணு எவன் எடுத்தாலும் இதுலயும் பாத்துக்கலாமோ?
ஆ ஆ.
விட்டு போச்சு நானு.
என்ன இங்கிட்டு வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
உடனே உடனே தான் கூப்பிடுவாங்களோ?
ரெக்கார்டா இருப்பா பாப்போம்.
காலை பாருந்தவா. ஏய், அவர் போயிட்டாரு, கோச்சிட்டு போயிட்டாரு.
பாரு.
கேளுங்க, சாதாம கேளுங்க, 1200 ரூபாய் கேளுங்க. 200, 250, 260, 270, 280, 90, 300, 1300 ரூபா, 1310, 350, 350.
ஏய் மச்சான், இறால் இருக்கு, விடாத.
நீளம் என்ன?
ஏ 300 போடு. சும்மா 350 எல்லாமே.
300 போடு. சரி, விடு விடு, நாம தான் சம்பாதிச்சு வந்தவங்களாம் நட்டம் மாட்டாங்க. கட்டுப்பாட்டில் இருந்தாலுங்க, கட்டுப்பாட்டில் நட்டம் மாட்டாங்க இருந்தாலுங்க. ஆமா
1,00,000 ரூபா எட்ட தம்பிங்க.
ஆமா, தெரியும் தெரியும். 1350.
1,00,000 ரூபா.
சரி, போ சித்தப்பா.
பார்ட்னர்.
கேளுங்க, 600 ரூபாய் கேளுங்க. 600 ரூபா, 610, 620, 620, 650, 660, 700 ரூபா, 700 ரூபா கண்ணன். வாங்க, பையன் பிடிங்க. தூக்கி கொட்டுப்பா, தூக்கி கொட்டுப்பா. 700 ரூபா கண்ணு. அண்ணா, கொண்டு வாயில இருக்கிறேன்.
பைய சாக்குன்னு.
கடைசி சத்தம் போடுறேன்.
மச்சான் பார்த்து விடு,
போடுங்க மாப்பிள்ள, நானா வச்சுக்கிற போறேன். சார், எங்க நீலா அண்ணாங்க?
பார்த்து விடு.
பாத்தி போடு, பாத்தி போடு, பாத்தி போடு எல்லாத்தையும்.
இது மட்டும் சீட்டு கிடையாது, பார்த்து விடு.
கேளுங்க, 850 ரூபாய்ங்க.
ஏ என்னப்பா
860, 900 இருபத்தானே, 900, 950, 960, 970, 1000, 1010, 1050, 1050 ரூபா, 1100 ரூபா குணசேகரன்.
1000 மேல விடு. நண்டு இருக்குப்பா. என்ன பண்ணி
வாண்ணே, பையன் கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
சட்டி சட்டி தான் கிடக்கு.
ஏ சாக்கராளே சேகே சேகே அந்த சாக்காடு.
1100 குணசேகரன். அடுத்தது
தள்ளுங்க பாப்போம்.
இலியாஸ் என்ன பண்ற?
ஏன் சும்மா நிக்கிறியா? தூக்க முடியல.
அடுத்து இலியாஸ்.
மீன் தான் நிக்கிறேன்.
கேளுங்க, 150 ரூபாய்ங்க. 150 ரூபா, 160, 170, 170 ரூபா, 180, 180 ரூபா நீளம் என்ன கொடுங்க மாப்பிள்ள.
ஏ 180 ரூபா.